பிக் பாஸ்ல ஒருத்தர குடும்பங்கள் கொண்டாடுது அப்படி என்பதை ஒரு விடயம் காட்டி கொடுக்கும். யாருன்னே தெரியாத ஒரு முகம் ஒண்ணு வருது. ஆனா அந்த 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 நபர் பண்ண விடயங்கள், நடித்த படங்கள், பண்ண வீடியோக்கள், அது வந்து அவங்க பிக் பாஸ்களை இருக்க இருக்க அது அப்படியே ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கு. ஸோ யார் இவர் அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னாலே அந்த நபர் மக்களால் கவரப்பட்டார், மக்கள் அவருக்காக பார்க்குறாங்க அப்படி என்பதுதான் அர்த்தம். என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும் ஒரு 350 பேர் வெளிநாட்டில் இருப்பவர்கள். அதாவது இப்போ நான் Bigg Boss 6 Tamil Danish டோக்ல ஜனனி அவர்களுக்கும் டனீஸ் வியூல அசீம் அண்ணா அவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணியிருந்தோம். அப்போ கிடைத்த சகோதரங்கள் பல பேர் வந்து இந்த சீசன்ல இப்ப வரைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறது முத்துக்குமரன் யார், முத்துக்குமர் அதாவது அவர் ஊரு எது அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் அவர்களை எப்படி ஃபாலோ பண்றது, ஒபிஷியல் ஐடி என்ன, முத்துக்குமரன் யூடியூப்ல இருக்காரா அப்படின்ற மாதிரியான தேடல்கள் வந்து அதிகமாக இருக்கு. அதாவது ஆரம்பத்திலேயே அவர் தான் வின்னர் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப நாட்கள் போக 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 அது பிரம்மாண்டமா அதிகரிக்குது. பார்க்க ஹாப்பியா இருந்துச்சு. அவருடைய சாப்பாட்டு வீடியோக்களா இருக்கட்டும், அவருடைய இன்டர்வியூக்களா இருக்கட்டும், பிரதீப் அண்ணா அவர்கள் அவர் இன்டர்வியூ எடுத்த வீடியோவா இருக்கட்டும், அது எல்லாத்தையும் விட நேற்று ஒரு வீடியோ ஒன்று வேற லெவலில் வைரல் ஆகி கொண்டிருக்கு. நம்ம கோபிநாத் அவர்கள், மிஸ்டர் கோபிநாத் அவர்கள் வந்து முத்துக்குமரன் அண்ணா அவர்களை பாராட்டின வீடியோ. அது நீயா நானா காரைக்குடி உணவு அந்த டாபிக்ல முத்துக்குமரன் அவர்கள் பேசியிருப்பாங்க. கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. மக்களே, நம்ம உள்ளம் சுத்தமாக இருந்துச்சுன்னா, நம்ம மனசு சுத்தமாக இருந்துச்சுன்னா, நம்ம என்ன பண்ணாலும் மக்கள் நம்மளை ஹீரோவா பார்ப்பாங்க, ரசிப்பாங்க அப்படி என்பதற்கு முத்துக்குமரன் அவர்கள் சிறந்த உதாரணம். அவர் வந்து அந்த பேசின விடயத்தை பார்க்கக்குள்ளே அது வேற மாதிரி இருந்துச்சு மக்களே. சரி, சரியா, யாரு உண்மையா இருக்காங்களோ அவங்க ஹீரோ தான். முத்து பிக் பாஸுக்குள்ள வர முதலும் ஒரே மாதிரி தான், பிக் பாஸ்லையும் அதே மாதிரி தான். சரிங்களா? So he's a real. இது வந்து நான் சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, அந்த எபிசோட்ல முத்துக்குமரன் அவர்களை Gopinath அவர்கள் வியந்து பாராட்டியிருப்பாங்க. நீங்க அங்க ஒருத்தர் வந்து இவ்வளவு சொல்றாரு, நீங்க எதை சொல்றீங்க, அவருடைய ஸ்பீச்சை பார்த்து பிரமித்து போயிருப்பார் Gopinath அவர்கள். உங்களுடைய கண்ணில் படம் பாட்டை பார்த்து அந்த வீடியோ பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. எபிசோட் தெரிஞ்சவங்க ஃபுல்லா பாருங்க. கூடிய சீக்கிரம் அது இன்னும் வைரல் ஆயிரும். சரிங்களா? ஸோ இப்போ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்களுடைய சாப்பாட்டு வீடியோக்களாக இருக்கட்டும், இன்டர்வியூ வீடியோக்களாக இருக்கட்டும், அவர் இதற்கு முதல் கலந்துக்கிட்ட வீடியோக்கள் இப்போ வந்து ட்ரெண்டிங் ஆனதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அந்த bigg boss 8 தமிழோட கதாநாயகனாக இப்ப ஜொலித்துக் கொண்டிருப்பது முத்துக்குமரன். மக்கள் முத்துவை தேட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படி என்பதான் இதோட காரணம். சரியா? பல விடயங்கள்ல பிக் பாஸ் நடக்கக்குள்ள யாரு வின்னர் அப்படி என்பதை மக்கள் பண்ற விடயங்கள் வந்து காமித்து கொடுக்கும். இது வந்து இன்னொரு விடயம், முத்து கலக்கல். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, Anshitha அவர்கள் இந்த சொன்ன ஒரு விடயம் ஒண்ணு, அதுலயும் இதுதான் முத்து அப்படி என்பதை காமிச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, மாஞ்சேரி அவர்கள் அந்த டாஸ்க் நடந்து கொண்டு கேட்கல, அந்த 3 பேர் அந்த பொம்மையை வச்சுக்கிட்டு அடம் பிடிச்சு கொண்டிருப்பாங்களா, கேம் சூப்பரா இருந்துச்சு. அப்ப அதுல வந்து மஞ்சரி அவர்கள் வந்து Anshitha கேட்பாங்க, நீங்க வந்து ஏன் வந்து இந்த இதுல விட்டு கொடுக்குறீங்கல்ல, உங்க பொம்மையை வச்சிருக்கீங்க, என்னோட பொம்மையை வச்சிருக்கீங்க, நான் வந்து கேம் ஆடக்கூடாதுன்னா நான் தோக்கணும்னா இல்ல வேற ஏதாவது ரீசன் அப்படின்னு கேட்கல, நீங்க தோக்கணும் அப்படின்னா Anshitha சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க, அதாவது இனிமேல் தான் கேம் ஆரம்பிக்குது, இது வரைக்கும் யாருமே சுவாரஸ்யமா வந்து பண்ணல, ஸோ நான் இப்போ சுவாரஸ்யமா வந்து நான் பண்றேன் அப்படின்னு. அப்போ முதலாளா கிளாப் பண்ணது யார் அப்படின்னா Muthukumaran. நான் இதை ஏன் சொல்றேன்னா, முத்து அவர்கள் வந்து இவங்க என்னுடைய நண்பன், இவங்க எனக்கு தெரிஞ்சவன், இவன் எனக்கு வேண்டப்பட்டவன் அப்படின்னு யாருக்காகவும் ஹெல்ப்புக்கு போறாள் முத்து இல்ல. முத்து அவர்கள் ஒருத்தருக்கு குரல் கொடுத்தாருன்னா அவர் நியாயம் யார் பக்கம் இருக்கோ அந்த நபருக்கு தான் குரல் கொடுப்பாரு. ஒருத்த முதுகுல குத்துனவன் பக்கம் கூட ஒரு நியாயம் இருந்துச்சுன்னா அவனுக்கு இன்னொருத்தனுக்கு சண்டை நடக்குதுன்னா அந்த முதுகுல குத்துனவனுக்கு தோள் கொடுப்பதுதான் Muthukumaran. அதனாலதான் இது வரைக்கும் பிக் பாஸ் சரித்திரத்துல யாருக்கும் கிடைக்காத அளவுக்கு ஆதரவு முத்துக்கு கிடைச்சு கொண்டிருக்கு. எண்ணம் போல வாழ்க்கடா. சரிங்களா மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.